வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் வந்து டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் தான் போடுறோம். ஆனால் ஒரு சில பேருக்கு இங்கிலீஷில் வருது போல. அது ஏன் அப்படி வருதுன்னு எனக்கே தெரியல. நான் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வருது தமிழில் போடுங்கன்னு சொல்கிறீங்க. நாங்கள் வந்து டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தான் போடுறோம். ஆனால் அது இங்கிலீஷில் வந்து மாறி வருது. என்ன ஆப்ஷன் மாறி போயிருக்குன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அப்படி தான் வருதா என்னமோன்னு தெரியல. நான் பார்க்குறேன். சரிங்களா நண்பர்களே? ஆனால் நாங்கள் தமிழில் தான் போடுறோம், பார்த்துக்கிடுங்க. இங்கிலீஷில் வரதுனால டைட்டில் வந்து உங்களுக்கு புரியாமல் இருக்கும், எனக்கு தெரியுது. இனிமேட்டு தமிழ்லையும் வந்து நாங்கள் டைட்டில் வந்து தமிழில் போடுறது, சரிங்களா? அப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வீட்டில் யாருங்க இருக்கிறது?
உள்ள வந்து பாருங்க, வீட்டுல இருக்கிறது யாருங்க? யாரு இந்த ரெண்டு பொம்பளைங்க தெரியலையே. பாக்குறதுக்கு பூசணிக்காய் மாதிரியும் ஒருத்தங்க புடலங்க மாதிரியும் இருக்காங்களே. யாரா இருக்கும்?
ஜக்கா, என்ன கை நாலு வந்தவங்கள வாங்க கூட ஒரு வார்த்தை சொல்லாம வாசல்ல நிக்க வச்சிருக்காரு. ஒரு வேளை வாய் பேச முடியாத ஊரோ? கேட்டி ஏன்டி வந்த இடத்துல வாய் வச்சுட்டு கொஞ்ச நேரம் சும்மா இரு, நம்ம வரும்போது உள்ள வாங்கன்னு அவர் தானே சொன்னாரு. அப்படி இருக்கும்போது வாய் பேச முடியாது எப்படி இருப்பாரு? ஆமால, அப்புறம் எதுக்கு பேசாம அமைதியா இருக்காரு? வாங்க உட்காருன்னு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்றாங்களா அவரு? இருட்டி, நாம யாருன்னு அவருக்கு தெரியாதுல, அதனால தான் அப்படி பாக்குறாரு போல. என்னங்க அப்படி பாத்துட்டு இருக்கீங்க? எங்களை தெரியலையா?
ஓ தெரியுதே, நல்லா தெரியுதே. என் கண்ணு முன்னாடி தானே நின்னுட்டு இருக்கீங்க, அப்புறம் எப்படி தெரியாம இருக்கும்? இந்த வயசுலயும் எங்களுக்கு கண்ணு நல்லா தெரியுமா?
சக்கா, இந்த ஆளுக்கு கொழுப்பு பத்தியாக்கா, எப்படி கூட கூட பேசிட்டு கிடக்காருன்னு. இருட்டி, நம்ம வந்த விஷயத்தை சொல்லுவோம் முதல்ல. ஏங்க, நாங்க சரோஜா பார்க்க வந்திருக்கோம். இது சரோஜா வீடு தானே? சரோஜா இருக்காளா?
ஓஹோ, நீங்க சரோஜாவை பக்கம் வந்திருக்கீங்களா? சரிஜா சரிஜா, நீங்க சரியா தான் வந்திருக்கீங்க. இது சரோஜாமா வீடுதான், வாங்க வந்து உட்காருங்க.
என்னது சரோஜம்மா வீடா? ஏங்க, நாங்க சரோஜாவை பார்க்க வந்திருக்கோம். சரோஜா தேவி அம்மா வீடு வீட்டுல பார்க்க வரல.
ஏம்மா, இது சரோஜா வீடுதாம்மா, வாமா வந்து உட்காரு. அந்த புள்ள உள்ளதா இருக்கு, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஏக்கா, இந்த ஆளு பேச்சே சரியில்லையே. கேட்டி, நீ கொஞ்ச நேரம் பேசாம இருட்டி. நீ கூட கூட பேசினா அவர் கூட கூட தான் பேசுவாரு. கொஞ்ச நேரம் குடைச்சல் கொடுக்காம அமைதியா இரு. அவர் தான் போய் சரோஜா குடிச்சிட்டு போயிருக்காருல்ல, அப்புறம் என்ன? இந்த கலர் புடவை ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்ச கலர்ல இவர் செலக்ட் பண்ணி கொண்டாந்து கொடுத்துருக்காரு. இந்த மனுஷன் மட்டும் எப்படி தனியா போய் இந்த புடவை வாங்கினாருன்னே தெரியலையே.
தங்கச்சிமா.
வாங்கண்ணே.
ஆமாடி, உன்னைய பாக்குறதுக்காண்டி யாரோ ரெண்டு பொம்பளைங்க வந்திருக்காங்க போல. அவங்க பார்க்கையில உங்க ஊர்க்காரங்க மாதிரி இருக்கு. உட்கார வச்சிருக்கேன், வந்து பாரு வா.
என்னது என்னைய பார்க்க வந்திருக்காங்க? யாரா இருக்கும்? சரி போக வாரேன். என்ன தேடி யாரா இருக்கும்? நேத்துக்கு தானே அப்பா அம்மா வந்து போனாங்க, அப்புறம் மறுபடியும் அவங்களே திருப்பி வந்துட்டாங்களா?
அடடா, என்னம்மா நீங்க இன்னும் நின்னுட்டு இருக்கீங்க, உட்காரலையா? உங்க ரெண்டு பேரும் உட்கார தானே சொன்னி, உட்காருக்குமா? சரோஜா அம்மா கிட்ட சொல்லிட்டு இந்தா இப்போ வந்துருவா, இந்த உட்காருங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல. அடடே, ராணி அக்கா, வசந்தி அக்கா, நீங்களும் வந்துட்டீங்க. வாங்க வாங்க. என்ன சரோஜா, எப்படி இருக்க? உன்னைய பார்த்து எம்பிட்டு நாள் ஆகுது, ஊர் பக்கமே வரது இல்லையாக்கா? அதான் நாங்களே பார்க்க வந்துட்டோம். உங்க ரெண்டு பேரும் நான் இங்க பாப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. உட்காருக்கா, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? அதெல்லாம் இருக்கட்டும் சரோஜா. எட்டி வசந்தி, அந்த பையன் கொடு. இங்க பாரு சரோஜா, உனக்கு பிடிச்ச மாதிரி பொரி உருண்டை, பொருளுங்க உண்டை, கமர் கட்டு எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு வந்திருக்கும் பாத்தியா. இந்தா வாங்கிக்க. ஐயோ அக்கா, உங்களுக்கு எதுக்கு இந்த வீண் சிரமம்? இதுல நீங்க வரும்போது வாங்கிட்டு வந்து செஞ்சுட்டு வரேன்னு யாராவது சொன்னாங்களா? கட்டி மாசமா இருக்கிற பிள்ளை மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடணும்ல. எதை எங்களால முடிஞ்சது வாங்கிட்டு செஞ்சு வந்திருக்கோம். இது வேண்டாம் சொல்லி மறுப்பியா? வாங்கிக்க. ராணி அக்கா உனக்காண்டி பார்த்து பார்த்து செஞ்சு கொண்டு வந்திருக்க. நானும் பக்கத்துல இருந்து எல்லா வேலையும் பார்த்தேன்.
சரிக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா. உட்காருங்க, சாப்பிடுவீங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் நாங்க சாப்பிட்டு தான் வந்து பத்திக்க. நேற்றுக்கு தான் உங்க அப்பா அம்மா வந்தாங்க. உன்னைய பத்தி அவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தாங்களா? நாங்களும் சரி வீட்டுல சும்மா தான் இருக்கோம், ஒரு உன்னைய பாத்திர பழந்தே வந்த பத்திக்க.
மாட்டி வந்தவங்க அவங்களுக்கு சாப்பாடு போடு, அவங்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதுக்கோசரம் நம்ம அப்படியே விட முடியுமா? நீ அவங்களுக்கு முதல்ல சாப்பாடு போடு.
ஆ சரிங்கண்ணே. ஏக்கோ வாங்கக்கா, எங்க வீட்டுக்கே நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க, வராத இது வர வந்திருக்கீங்க. முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க. அந்த தொல்லைக்கு ஒரு அளவு இல்லையா? சரி நீ ஆசைப்பட்ட ஏக்கோ மாசம் பிறகு ஃபுல்லா ஆசைப்பட்டதுல வாக்கா போய் சாப்பிட்டு வருவோம். அப்பதான் அது மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். சரி டி வா போவோம்.
என்னடா காலையில பஞ்சாயத்தா, என்ன விஷயம்? அது வந்துப்பா இன்னைக்கு சாயங்காலம் நம்ம எல்லாரும் ஊருக்கு போட்டா இருந்துச்சுல, அதை பத்தி பேசுறதுக்காக தான் அவங்க கிட்ட வந்தோம். இதுல பேசுறதுக்கு என்ன இருக்கு? அப்ப அவங்களுக்கே தெரியும், ராத்திரி நேரம் கூட பார்க்காம இந்த மணி பையன் நேற்று ஒரு வயசு பொண்ணு நம்ம வீட்டுக்கு கூட்டி வந்திருக்கான். என்ன ஏதுன்னு விசாரிச்சா ஒழுங்கா பதில் வந்து சொல்ல மாட்டேங்க. எனக்கு என்னமோ மனசெல்லாம் தப்பா இருக்கு பாத்துக்கங்க, படப்படன்னு வேற அடிச்சுக்குது. என்ன ஏதுன்னு ஏதாவது தெளிவா சொன்னா கூட பரவாயில்ல, எதுவுமே சொல்லாம தான் என்ன அர்த்தம்? அதை நீங்க கூப்பிட்டு ஒரு வார்த்தை அவங்ககிட்ட தெளிவா பேசுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் ஏற்கனவே பேசிட்டேன்டா, இன்னமும் பேசாமலே இருப்பேன்னு நினைச்சேன். அதெல்லாம் பேசிடி. ஆனா அவன் தான் ஏதோ பிடி கொடுத்து வரமாட்டேங்க பாத்துக்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டு வளர்த்த பையன், நம்ம பையன் மேல நமக்கு நம்பிக்கை இல்லாம இருக்குமா? அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி நாம நினைக்கிற மாதிரி எந்த தப்பாவும் இருக்காது, நம்பிக்கையோடு இருப்போம்.
ஆமா, என்னதான் இருந்தாலும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பொண்ணோட கையை பிடிச்சி கூட்டியாந்தா கட்டிக்கிட்டு மனசு கஷ்டப்படும் இல்லையா?
நீ சொல்றது எல்லாமே எனக்கு புரியுதுமா. நானும் அவனை தனியா கூப்பிட்டு விசாரிச்சு பார்த்தேன், ஆனா ஒரு விவரமும் சொல்ல மாட்டேங்கிறான் பாத்துக்க. நான் என்ன பண்ண முடியும்? சரிப்பா, இப்ப யார் என்னன்னு தெரியாது, முன்ன பின்ன தெரியாத ஒரு பொண்ணு வந்து வீட்டுல தங்கியிருக்கு. இந்த மாதிரி நேரத்துல அவங்கள தனியா விட்டுட்டு நம்ம ஊருக்கு போறது எனக்கு ரொம்ப சரியா படல. அதனால இப்போதைக்கு ஊருக்கு வேணாம்னு தோணுது.
ஆமாம்மா, மணியை மறிக்குழந்தோ தனியாக இருக்கட்டும்னு நினச்சி தான் நாம எல்லாரும் ஊருக்கு போகிறதா முடிவு எடுத்தோம். ஆனால் திடீர்னு ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள புதுசாக வந்திருக்கு இல்லையா? இப்போ நம்ம விட்டுட்டு போனா அக்கம் பக்கத்துல இருக்கவங்களா தப்பா பேசுவாங்க இல்லையா?
அதுவும் சரிதான். சரி, நீங்க சொன்ன மாதிரியே ஊருக்கு போக வேண்டாம், இங்கே இருப்போம். நான் வேணும்னா கூட ஊருக்கு போறதா இருந்தா நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்க. சரிங்கப்பா. ஆமா, மணி 10 ஆகும் போது இன்னுமா அந்த பக்கத்துல இருந்து யாரும் எந்திரிச்சு வராம இருக்காங்க?
ஆமாங்க அம்மா, இன்னும் மறி குழந்தை கூட எந்திரிச்சு வரல, என்னன்னு தெரியல. பாவம், ராத்திரி நடந்ததை பார்த்தா அவளுக்கும் மனசு கஷ்டமா இருக்கும். ராத்திரி பூரா தூங்கி இருக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் யாருக்குமே சரியா ராத்திரி தூக்கமே இல்லை, அதனால தான் எல்லாரும் தூங்குறாங்க போல. நானும் அவளை தொந்தரவு பண்ண வேணாம்னு அமைதியாக விட்டுட்டேன்.
சரி, அந்த புள்ளையா ஏஞ்சி வரும்போது வரட்டும், நீ எதுவும் தொந்தரவு பண்ணிக்காத. இப்போ சாப்பாடு எடுத்து வைக்கி சாப்பிடுவோம் நாம.
சரிங்க மாமா, வாங்க. ஏட்டி சாப்பாடு பிரமாதமா இருக்கே. மசக்கையா இருக்கும்போது ஒரு வேலையை எடுத்துப்பட்டு செய்யறதுக்கு ஆகாது பத்திக்க. அதுவும் சமையல் கட்டுக்கு போனா சில பேருக்கு அந்த கடுகு தாளிக்கிற வாசனையே ஒப்பாது, வாமிட் எடுத்துட்டே இருப்பாங்க. சமைக்கவே முடியாது, சாப்பிடவும் முடியாது. அப்படி இருக்கையில நீ எப்படி எல்லாத்தையும் கரெக்டா படி செஞ்சு வச்சிருக்கவா? அதே தான் எனக்கும் சந்தேகம்க்கா. மாசமா இருக்கும்போது ஒரு வேலையும் செய்ய முடியாது, நீ என்னடா இந்த நேரத்துல எடுத்துப்பட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கியாக்கா? உன்னை ரெஸ்ட் தான் எடுக்கணும் இந்த மாதிரி நேரத்துல. நீ எதுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்க சரோஜா? வேணும்னா யாராச்சும் வீட்டு வேலைக்கு ஆள் வச்சிருக்கலாம்ல, நீ எதுக்கு எல்லா வேலையும் செய்யறவா? உங்க அம்மா அப்பா வீடு அங்க கிடக்கு, அங்க வந்து கொஞ்ச நாள் உட்காந்துருக்கலாம்ல. அதானே, இந்த வீட்டுல மாமியார் கூட கிடையாது. இங்க போகக்கூடாது, அங்க போகக்கூடாது, இது செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றதுக்கு மாமியாரும் கிடையாது, நாத்தனாரும் கிடையாது. அப்படி இருக்கையில நீ உங்க அம்மா வீட்டுல வந்து இருக்கலாம்ல டி. ஏக்கா கொஞ்சம் பொறுமையா கேள்வி கேளுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் நான் எந்த வேலையும் செய்யல, நான் ஃபுல் ரெஸ்ட்ல தான் இருக்க பாத்துக்க. இது எல்லா வேலையும் செய்யறது எங்க வீட்டுக்காரங்க.
என்னது, உங்க வீட்டுக்காரர் தான் எல்லா வேலையும் செய்யறாரா? ஆமாக்கா, நான் மாசமா இருக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் அவர் தான் மாங்க மாங்க போட்டு செஞ்சுட்டு இருக்காரு. காலையில டிஃபன், மத்தியானம் சோறு, குழம்பு, பொரியல் அப்படின்னு வகை வகையா செஞ்சு வச்சிருக்காரு. காயெல்லாம் அதிகமா சாப்பிடணும்ட்டு அவர் தான் கஷ்டப்பட்டு காயெல்லாம் நறுக்கி அவரே வீடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு எனக்கு போட்டு வச்சுட்டு ஆபீஸுக்கு சாப்பாடு போட்டு எடுத்துட்டு போயிடுவாரு. அக்கா பாத்தியாக்கா, இந்த பிள்ளை மாசமா இருக்குதுன்னு அவ புருஷன் எவ்வளவு மாங்க மான்னு போட்டு வேலை செய்யறாரு பாரு. எனக்கு தான் வந்து வாய்ச்சிருக்கேன். ஏட்டி இப்படி பொறாமப்படுதே, வேணும்னா இன்னொரு பிள்ளை பெத்துக்க, உங்க வீட்டுக்காரர் எல்லா வேலையும் செய்ய சொல்லி. போதும், வாயை மூடுக்கா, நீ வேற வெறுப்பேத்திக்கிட்டு. கேட்டு உண்மையில நீ கொடுத்து வச்சிருக்கீங்க, சாப்பாடு எல்லாம் பிரமாதமா இருக்கு பாத்துக்க. பாவம் அந்த மனுஷனுக்கு சமையல கூட செய்ய தெரியுமா? எல்லாம் இப்ப கத்துக்கிட்டுங்க, அதுக்கு மட்டும் செய்ய மாட்டாரு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறாரு. வீட்டுல வேற யாரும் கிடையாதுல்ல, அதனால எல்லா வேலையும் அவர் தான் செஞ்சு வச்சுட்டு போவாரு. நான் வேண்டாம்னு சொன்னா கூட கேட்க மாட்டாரு. எங்க அம்மா வீட்டுக்கு அனுப்ப மாட்டேங்கிறாரு. நான் என்ன செய்ய? இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சுக்கணும்னு பாத்துக்க. இதை விட வேற பொண்ணுக்கு என்ன வேணும்னு சொல்லி பார்ப்போம். இங்க பாரு, இதை நல்ல நேரம், நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்க. அப்புறம் குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ரெஸ்டே இருக்காது. ஆமா ஆமா, அது என்னமோ நெசம்யா. அப்புறம் அதுங்க பின்னாடி ஓடுறதுக்கே உடம்பு முடியாம போயிடும். சரி, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. அத்தை, ஊர்ல இருந்து ஆச்சி வந்திருக்காவுல, நான் போய் சின்ன பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு ஆச்சியும் அப்படியே சின்ன பொண்ணு அவ குழந்தையும் பார்த்துட்டு வர. அத்தை, வீட்டுக்குள்ள ரூம்குள்ளே அடைஞ்சு கிடக்கு, ஒரு மாதிரி கிடக்கு. அதுக்கு எதுக்குமா நீ ஒத்தியில போற? இரு நானும் வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே போவோம். நானும் வீட்டுல சும்மா தான் கிடக்கேன். அத்தை, பக்கத்து வீட்டு பரிமள பாட்டிக்கு உடம்பு முடியல, அவங்கள ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போகணும்னு சொன்னீங்களே. ஆனா ஆமால, அந்த பாட்டி பாவ வயசான காலத்துல யாரும் இல்ல அதுக்கு துணைக்கு, அதான் அழைச்சிட்டு போறேன்னு சொன்னீங்களா, மறந்து போயிட்டேன் பாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க போய் பாருங்க அத்தை, பக்கத்துல தானே, நான் பொடி நடியா நடந்து போறேன். எனக்கு கொஞ்சம் வாக்கிங் போன மாதிரி இருக்கும்ல, ரூமுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கு ஒரு மாதிரியே கிடக்கு. அதனால நான் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வரேன் அப்படின்ற. சரிம்மா, போயிட்டு வா. பார்த்து சூதானமா போயிட்டு வா, சரியா? சரி அத்தை. சம்மந்தி, அழகா வாங்க வாங்க சம்மந்தி அம்மா, உங்களுக்கு 100 ஆயிடுச்சு போக. இப்பதான் உங்களை பத்தி பேச கிடந்தா. ஆமாச்சி, வாங்க உட்காருங்க. அடடே, என்னை பத்தி பேசல நானே வந்துட்டேனா? அது சரி. அப்படி என்னத்தி பேசுறீங்க? உங்களை பார்க்கறதுக்காண்டி தான் பச்சை கிளி புறப்பட்டு இருந்தேன். நானும் சரி வெளியே கொஞ்சம் போக வேண்டிய வேலையை கிடந்துச்சு, அதை நீ பார்த்து பத்திரம் போயிட்டோமான்னு சொல்லிட்டு இருந்தேன். பார்த்தா கும்பிட போன தெய்வம் குறுக்க அந்த மாதிரி நீங்களும் வந்துட்டீங்களே. அதான் யாருன்னு சொல்றது, எனக்கு தெரியாதா? என் பேத்தி நான் ஊர்ல இருந்து வந்துருன்னு சொன்னா அவ என்கிட்ட வந்து பேசுவானி, அவ மாசம் இருக்கிற பிள்ளை எங்கிட்ட கூட அலைய வேணாம், நானே ஓடி வந்துட்டேன். அப்ப நல்லதா போச்சு, நீங்க பச்சைக்கிளியே பாத்துக்கிட்டு பக்கத்துல இருந்து. நான் பக்கத்து வீட்டு பாட்டி அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால அதை ஆஸ்பத்திரி வரையும் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன். நீங்க இவளுக்கு துணையா எங்கனே இருக்க, அதுக்கான தாராளம் இருந்துட்டு போச்சு, நீங்க போய் அந்த வேலையை பாருங்க. சரிம்மா, பச்சைக்கிளியே பாத்துக்க சரியா? ஆச்சிக்கு இப்போ என்ன வேணும்னு பார்த்து செஞ்சு சாப்பாடு கொடு சரியா? நான் போயிட்டு வரேன். ஆ சரி அத்தை. யாட்டி நீ என்ன நின்றுட்டே இருக்கோ, வந்து உட்காருட்டி. உட்காந்தே இருந்த காலெல்லாம் மறுத்து போது வீங்கி போதாச்சு, அதனால கொஞ்சம் நிற்கேன். இவ்வளோ நேரம் படுத்துட்டே இருந்தேன். பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க, நான் போய் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் கொண்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இப்போதான் கஞ்சி குடிச்சிட்டு வரேன். அம்மா சின்ன பொண்ணு குழந்தையும் கூட்டு வந்திருக்காமல, அவளை மட்டும் விட்டு வந்திருக்கீங்க. அவளா வருவா வருவா, சத்த நேரத்துக்கு வருவா அவளே. சரி சரதா, நாங்கள் அப்படியே கிளம்புற சரியா நேரமாச்சுல்ல.
ஏக்கா இருங்க கோ, அதுக்குள்ளார கிளம்புறீங்க, இப்பதானே வந்தீங்க. இன்னைக்கு இருக்க, சாயங்காலமா போங்க. என்னடியம்மா பண்றது? நாங்களும் சாயங்காலம் வரைக்கும் இருந்து இங்கே சாப்பிட்டுட்டு போலான்னு ஆசையா இருக்கு. ஆனா எங்க வீட்லயே சிலது இருக்குங்களே, நாங்க கையால சமைச்சு கொடுத்ததே சாப்பிடுவோம்னு சாப்பிடாமலே இருக்குங்க. நாங்க போனத்தனே அவங்கள பார்க்க முடியும். ஆமாட்டி, எல்லாம் போட்டபடியே கிடக்கு. எங்க மாமியாருக்கு வேற உடம்பு முடியாம இருக்குல்ல, அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியாது. ஏக்கா கேட்க நினைச்சேன், கவின் குட்டி பள்ளிக்கூடத்துல சேர்க்கலையா இன்னும்? சேர்க்கலாம் டி, இந்த வருஷம் ஆயுத பூஜை வருதுல்ல, அன்னைக்கு தான் பள்ளிக்கூடத்துல சேர்க்கலான்ட்டு இருக்கோம். அவன் வேற பாடா படுத்துதியா, இப்படி ஓடுதா அப்படி ஓடுதா, எங்க மாமியாரால சமாளிக்க முடியலன்னு அவங்க வேற ஒரு பக்கம் பாட்டா பாடுதாங்க. பள்ளிக்கூடத்துல சேர்த்தாதே கொஞ்சம் அவன் வாழ்த்தானே அடங்கும். அதனால இந்த வருஷம் ஆயுத பூஜைக்கு தான் சேர்க்கலான்ட்டு இருக்கோம். அப்படியா? சரிக்கா. சரி, அப்ப நாங்க கிளம்புறோம். இன்னும் நாள் வாரம் சரியா? வந்து அப்போ ஒரு நாள் ஃபுல்லா உங்க கூட இருக்கோம். இப்போ வீட்டுல வேலைலாம் நிறைய இருக்கும்ல. சரிக்கா, பார்த்து பத்திரம் போயிட்டு வாங்க. சரி டி, உடம்பு பார்த்துக்க, நாங்க வாரோம்.